வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே நாங்கூர் கருட சேவை உற்சவத்தை இந்த ஆண்டு தடையின்றி நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த மக்கள் குறைதீர் கூட்டத்தில் கிராம மக்கள் மனு அளித்து கோரிக்கை விடுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த மக்கள் குறைதீர் கூட்டத்தில் சீர்காழி அடுத்த நாங்கூர், திருமேனிக்கூடம், காவலம்பாடி, பார்த்தன்பள்ளி, கீழச்சாலை, அண்ணன் பெருமாள் கோயில் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த கிராமவாசிகள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் அளித்த மனுவில், சீர்காழி தாலுகா நாங்கூரில் ஆண்டுதோறும் தை மாதம் அமாவாசை மறுநாள் 11 கருட சேவை உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இந்த உற்சவத்திற்கு நாங்கூர் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து 11 திவ்ய தேச பெருமாள்களும் திருநகரிலிருந்து திருமங்கை ஆழ்வாரும் எழுந்தருளி வெகு விமர்சையாக விழா நடைபெறும். இந்த விழாவில் தமிழகத்தில் இருந்து பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமின்றி வெளிநாடு, வெளிமாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம். கடந்த 125 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடந்து வரும் கருட சேவை உற்சவம் இந்த ஆண்டு கோயில் திருப்பணியை காரணம் காட்டி தை மாத அமாவாசையின் போது கருட சேவை உற்சவத்தை நடத்தாமல் பிறகு நடத்தலாம் என்று பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தெரிகிறது. ஆண்டுதோறும் தை மாதத்திற்குள் மறுநாள் கருட சேவை உற்சவம் நடைபெறும் என்று அனைத்து பக்தர்களும் அறிந்ததால் வெளியூர்களிலிருந்து பக்தர்கள் கண்டிப்பாக வந்து ஏமாந்து செல்வார்கள். கடந்த காலங்களில் நாங்கூர் பள்ளிகொண்ட ரங்கநாத பெருமாள் மூலவர் பாலாலயத்தில் இருந்தபோதும் கருட சேவை விழா வெகு சிறப்பாக நடந்தது. இதேபோல் மணிமாட கோயில், அண்ணன் கோயில், பார்த்த பள்ளி கோயில் உள்ளிட்ட கோயில்களில் பாலாலயம் இருந்தபோதும் கருட சேவை விழா நடந்தது. இது குறித்து அறநிலைத்துறையினர் மற்றும் மாவட்ட நிர்வாகம் ஆகம விதிப்படி தடையின்றி இந்த ஆண்டு தை மாத அமாவாசைக்கு மறுநாள் கருட சேவை உற்சவத்தை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கூறியுள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் சீர்காழி தாலுக்கா நாங்கூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். திருநேரி கல்யாண ரங்கநாத சுவாமி பெருமாள் கோயிலேருந்து திருமங்கை ஆழ்வார் ஒவ்வொரு வருஷமும் புறப்பட்டு நாங்கூரில் 11 கருட சேவைக்கு ஒவ்வொரு பெருமாள் கோயிலுக்கும் நாங்கூரில் உள்ள 11 திவ்ய தேசத்துக்கும் வந்து ஒவ்வொரு கோயிலுக்கும் வந்து மங்களாசாசனம் பண்ணுறது வழக்கம். இந்த வருஷம் திருநேரி கல்யாண ரங்கநாத பெருமாளுக்கு வந்து பாலாலயம் ஆகியிருக்கிறதுனால திருமங்கை ஆழ்வார் புறப்பாடு கிடையாது இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி கார்த்திகை மாதம் ஆழ்வாரோட உற்சவத்தை நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி இந்த 11 திவ்ய தேசத்துக்கும் ஆழ்வார் வரதும் இப்போ கிடையாது.
அப்படின்னு சொல்லி ஆகம விதிகள் எப்படி இது மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பட்டாச்சாரை விட்டு பேசியிருக்காங்க. இது சம்மந்தமாக நாங்கள் பல முறையும் அதிகாரிகள்கிட்ட முறையிட்டோம். எங்களுக்கு ஒரு எந்த ஒரு இதுவும் கிடைக்கல இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி இணை ஆணையர்கிட்ட பேசுகிறதுக்காக இன்றைக்கி வந்து மனு கொடுத்துருக்கோம். இணை ஆணையர் அதுக்கு தகுந்த மாதிரி ஆகம விதிகளை நான் ஒன்றும் நல்லா தீர விசாரிச்சுட்டு உங்களுக்கு நல்லா செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது 126வது வருஷம் நடக்க வேண்டிய கருட சேவை. இது சம்மந்தனால பல ஊர்களையும் பல மக்கள் வந்து வெளியூர்லேருந்து பாம்பே, கல்கட்டா, எங்கெங்கேருந்து வந்து சிங்கப்பூர்லேருந்துலாம் வந்து இங்கே வந்து இதுக்காக டிக்கெட் போட்டு வந்து வெயிட் பண்ணுறாங்க. நிறைய பேர் இன்னும் வரத்துக்கும் இருக்காங்க. சுமார் 1 லட்சம் பேர் கூடுற கூட்டம் அது. ஒவ்வொரு வருஷமும் இதில் வந்து இந்த தை அமாவாசையில் புறப்பட்டு தான் மறுநாள் கருட சேவை நடக்கும். இதில் மாற்று ஏற்பாடு எதுவும் வேறு பண்ண முடியாத சூழ்நிலையிலும் இருக்குது. ஏன்னா பௌர்ணமியில் மற்ற கோயில்கள்லாம் உற்சவம் இருக்கிறதுனால எந்த மாற்று ஏற்பாடும் பண்ண முடியாது இதில். அதனால் இந்த தை அமாவாசையிலே புறப்பட்டு எங்களுக்கு ஆழ்வார் வந்து 11 திவ்ய தேசத்துக்கு வந்து இந்த இது இது பண்ணால எங்களுக்கு விளைச்சல்கள் மற்றதெல்லாம் நல்லாயிருக்கும் எங்களுக்கு. அது மாவட்ட ஆட்சியருக்கு இது சம்மந்தமாக மனு கொடுத்துருக்கோம். ஜேசி இணை ஆணையர்கிட்டையும் மனு கொடுத்துருக்கோம். அவரும் நான் தீர விசாரிச்சுட்டு உங்களுக்கு நாளை ஒரு நாள் பொறுத்துங்க, நாளைக்குள்ளே உங்களுக்கு முடிவு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் பொதுமக்கள் எல்லாரும் ஆவலோடு இந்த இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்களும் இருந்து மாவட்ட ஆட்சியர் மற்ற அனைவருமே எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு இந்த உற்சவம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு எல்லாருக்கும் இது செய்யணும்னு நினைக்கிறோம். இது சம்மந்தமாக நாங்கள் அதுக்கப்புறம் அடுத்த ஏற்பாடுகளுக்கு எங்களுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு வழி செய்யணும்.
கடந்த காலங்களில் வந்து பாலாலயம் பண்ணி கருட சேவை நடக்கலையா?
கடந்த காலத்தில் இது வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் பாலாலயம் எதுவும் நடக்கலை. மூலவர் வந்து ரொம்ப பழசானதுனால இப்போ பாலாலயம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. என்ன அதனால் ஆழ்வாருக்கு பாலாலயம் எதுவும் பண்ணல, பெருமாளுக்கு தான் ஆழ்வாலயம் பண்ணியிருக்கு. அதனால் ஆழ்வார் புறப்படுறதை பற்றி எதுவும் இல்லை. மற்ற கோயில்லையும் வந்து பாலாலயம் பண்ண கோயிலெலாம் வந்து போன வருஷம் பாலாலயம் ஆன கோயில் வந்து போன வருஷம் கருட சேவைக்கு வந்திருக்காங்க. பெருமாள் அப்படியே புறப்பட்டு வந்திருக்காரு. அதோடைய இன்னும் 2 கோயில் பாலாலயம் ஆன கோயில் இருக்குது இப்போ இன்னும் அதுவும் புறப்பாடு வரதான் போகுது. பெருமாள் இப்போ வரதான் போகிறாரு அதோடைய. அதனால் இதுக்கு திருமங்கை ஆழ்வாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆழ்வார் இதாக இருந்தாலும் வரலாம் தாராளமாக. என்ன அது ஆகம விதிகளை இவங்க இன்னும் தீர விசாரிச்சுட்டு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லணும் எங்களுக்கு.